ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தினம் நடக்கும் சம்பவம். ஒரு இடத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். என்னன்னாச்சு, ஜாதி வெறி பக்கம், ஜாதிக்காக பேசுகிற ஜனங்க ஒரு பக்கம், அதை தப்புன்னு சொல்கிற ஜனங்க ஒரு பக்கம். யூடியூப்பை திறந்தாலே ஒரே மாறி மாறி பேசிக்கிறாங்களே, இதனுடைய அர்த்தம் என்னன்னாச்சு அப்படின்னாங்க. இப்போ சொன்னாங்க, ஏழையாக பிறந்தவன் வெயில்லையும் நடப்பான், நிழல்லையும் நடப்பான், அவனுக்கு குளிரும் தெரியாது, பலமும் தெரியாது. நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். ரோட்டில் தெருநாய்ங்கள்லாம் அது பாட்டு சாப்பிட்டுச்சு, தூங்குச்சு, சந்தோஷமாக இருந்து. ஒரு வீட்டு நாயை பார்த்தீங்கன்னா ஒரு கூண்டை கட்டி கழுத்தில் கயிறை போட்டு அதுக்கு பக்கத்தில் ஃபேனும் வச்சு தூங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு சின்ன ஞாபகம் வந்துச்சு. சென்னையில் நம்ம பொழப்ப தேடி வந்திருக்கும்போது அவர் வேலை செய்த ஓனர் நல்லா குறுக்கோழியில் பணம் சம்பாதிச்சு பெரிய கோடீஸ்வரர். அதனால் அவர் வீட்டில் வந்து 3 பிள்ளைங்க, ஒரு பையன், 2 பையன், ஒரு பொண்ணு. பெரிய ஸ்கூலில் படிக்க வச்சாங்க. காலையிலையும் சாயந்தரமும் டியூஷன் சொல்லி கொடுக்க தனியாக வாத்தியார். அவர் வீட்லேயே வந்து டியூஷன் சொல்லி கொடுத்துட்டு போவார். ராஜ வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள்லாம் அங்கே வேலை பார்த்துருந்தோம். அப்புறம் நானும் வேலையை விட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டார். அப்புறம் அந்த பொண்ணை ஒரு பெரிய பணக்காரங்க வீட்டில் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அந்த பொண்ணு பெரிய ஸ்கூலில் படிச்சுது. காலையில் டியூஷன், சாயந்தரம் டியூஷன் எடுத்துச்சு. இப்போ இந்த நாய்க்குட்டி அந்த பொண்ணு ஒன்று தான். அது வெளியில் ஃபேன் போட்டு தூங்குது, இது உள்ளே ஏசி போட்டு தூங்குது. ஏன்னா பாத்திரம் கழுவ ஆள், துணி துவைக்க ஆள், சமையல் பண்ண ஆள், திங்க வேண்டியது, லிப்டிக் பண்ண வேண்டியது, தூங்க வேண்டியது. என்ன ஒரு லைஃபு. என் ஒய்ஃபை பாரு, காலையில எழுஞ்சி கடைக்கு போகிறா, தொழிலை பார்க்குறான், நான் வெளியில் போகிறேன், தொழிலை போகிறான். எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறோம். அதுக்கு பணம் இருக்க தவிர அந்த நாய் வாழ்க்கையும் அந்த வாழ்க்கையும் ஒன்றா தான் இருக்குது. சரி, பையனை போய் பார்த்தோம்னா அவனும் ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தான், டியூஷன் எடுத்தான். அவங்க அப்பா இருந்த பிறகு தொழிலை எடுத்தனா தொழிலில் ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லை. பெரிய ஸ்கூலில் படித்ததுனால பெரிய டெவலப்மெண்ட்டும் இல்லை, கார்பரேஷனுக்குள்ளே படித்தவனால கெட்டு போனவனும் இல்லை. இப்போ எங்கள் ஊரில் ஒரு பெரிய ஜாதிக்காரங்க, அவங்க 2ஆம் நம்பர் தொழிலில் ஃபேமஸாக கவர்மெண்ட்டுக்கு விரோதமாக செய்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு விரோதமாக ஒருத்தவங்க போராட்டம், ஒரு கட்சிக்காரங்க போராட்டம் பண்ண உடனே பல லட்ச ரூபா பணத்தை கொடுத்து அந்த ஜாதிக்காரங்களை ஒரு 50 பேரை 100 பேரை திரட்டிட்டு போய் அந்த கூட்டத்தை நடத்த விடாமல் கலட்டா பண்ணாங்க. அதில் வந்த பையனுக்கு ஒரு முறை கலட்டா பண்ணாக்க ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்துட்டாங்க. அதனால் 1000 பேர் இருக்கவங்க ஒரு ஜாதியாக இருந்துக்கிட்டு கொஞ்சம் பேரை அடிக்கிறதெல்லாம் உலக நீதி தான். இப்போ ஆண்டவர் படைச்சிருந்தாருன்னா ஒரு அப்துல் கலாமை வந்து ஒரே ஜாதியில் தானே படைச்சிருக்கணும், ஒரு இசை இளையராஜாவை ஒரே ஜாதியில் தானே படைச்சிருக்கணும். இப்படி ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு திறமைகளை கொடுக்கறது ஆண்டவன். வேதம் ஒரு இடத்துல சொல்லுது, மனதார சத்தியத்தை அறிஞ்சு சத்தியம் இன்னதென்று தெரிஞ்சு மாம்சத்தின் பிரகாரம் என் ஜாதிதான் பெருசென்று நினைப்பவர்களுக்கு ஆகார பஞ்சமோ தண்ணீர் பஞ்சமோ வெளிச்ச பஞ்சமோ வராது. சத்தியத்தை அவர்களை விட்டு நீக்கி போடுவேன். இப்போ தான் வீட்டு பொண்ணு ஒரு கீழ் ஜாதி பையனை கல்யாணம் பண்ணுச்சுன்னு சொல்லி கீழ் ஜாதி பையனை வெட்டினாங்க. இதே நாட்களில் கொஞ்சம் மாறலாம் இல்லையா? சரி, நம்ம கீழ் ஜாதி பையனை பிரிச்சுட்டோம், நம்மளை பிடிச்சி போச்சு, நம்ம அப்பா அம்மா அவங்கள வெட்டுவாங்க, அதனால் இவங்களே விஷத்தை வச்சு கொன்னுடலான்னு கொன்னுச்சுன்னா எல்லாம் மாறிப்போம். அப்போ சத்தியம் போகும்போது எல்லாம் நடக்கும். எந்த ஒரு மனுஷனும் தனக்கு தான் தன்னுடைய ஜாதி தான் பெருசு, தன்னுடைய மதம் தான் பெருசுன்னா கடவுள் ஒரு மோட்சத்தை கட்டி வச்சுருந்தா அங்கே ஒரு மோட்சம் கட்டி வச்சுருக்கணும். இந்த பூமியிலையும் தண்டனை இல்லாமல் போகிறதில்ல. எத்தனையோ பேர் ஜாதி பிரச்சனையில், மத பிரச்சனையில் ஏழப்பட்ட ஜனங்களை ஒடுக்கிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஏழப்பட்ட ஜனங்களுக்காகவே நம்ம கவர்மெண்ட் இப்போ எவ்வளோ எவ்வளோ சட்டங்களை வகுத்து வச்சுருக்குது. அப்போ அந்த சட்டங்களை வகுத்ததெல்லாம் அந்த ஏழைங்களாக வகுத்துட்டாங்க. அந்த டாமினேஷன் கம்யூனிட்டியில் உள்ள மனச்சாட்சி உள்ள மனிதர்கள், அதாவது நாங்கள் பெரிய ஜாதி, நாங்கள் ஆண்ட ஜாதின்னு சொன்னாங்க இல்லையா, அதில் மனச்சாட்சி உள்ளவோ நியாயமும் சத்தியத்தை அறிஞ்ச ஜனங்கள் தான் இவங்களுக்கு ஒதுக்கீடுகளை கொடுத்தாங்க. அந்த ஒதுக்கீடை சிலவங்க தப்பு மிஸ்யூஸ் பண்ணலாம், அது தப்பு தான். ஆனால் ஒதுக்கீடு கொடுத்த ஜனங்களுக்கு அறிவே இல்லை, அவங்கெல்லாம் முட்டாள், அவங்க நம்ம பொண்ணை விரும்பு, நம்ம பொண்ணு அவங்கள விரும்பிச்சுன்னு சொல்லி அவங்கள வெட்டுறதுல வந்து ஆதிக்கம். அப்போ இறைவன் ஒன்று இருந்ததே இல்லாம போயிடும். தன்னுடைய குலதெய்வம் ஒன்று இருக்குன்னு சொன்னோம்னா அந்த குலதெய்வம் நீதி உள்ள தெய்வம் தான் நீதியாக இருக்கும். நீதியை தவறுன தெய்வம் தெய்வமே கிடையாது. அப்போ அந்த வீட்டில் இருக்க பெண்களும் சரி, அந்த வீட்டு பிள்ளைங்களும் சரி, சத்தியம் அறியாமல் பாவங்களை செய்துக்கிட்டு இருந்தாங்கன்னா, தான் அப்பா ஒரு ஜாதிக்காக அடுத்த வீட்டு பிள்ளையை கொல்லும்போது அவங்க மனைவி எங்கே போனாங்க, அவங்க பிள்ளைகள் எங்கே போனாங்க, அவங்க சொந்த பந்தங்கள் எங்கே போச்சு? அவர்களும் கல் நெஞ்சம் படைத்தவர்கள். அப்போ முள்செடி சுட்டெரிக்கப்படும். வேதம் சொல்லுகிறது, அக்கிரமம் செய்கிறவன் அக்கிரமம் செய்யட்டும், அநியாயம் செய்கிறவன் அநியாயம் செய்யட்டும், நீதி செய்கிறவன் நீதியை செய்துக்கிட்டு இருக்கட்டும். எந்த ஒரு குடும்பம் அக்கிரமத்தை அநியாயத்தை செய்தோ அது ஆண்டவனுடைய பார்வை அவர்களுக்கு திரும்பும்போது அவங்க பூமியில் எதை விதைச்சாங்களோ அதை அறுவடை செய்வாங்க. ஆமாம், அப்போ அடுத்தவங்களை இவங்க தொல்லைப்படுத்தி தங்களுடைய மீசையை முறுக்கி கொண்டு சந்தோஷமாக இருக்கிறவங்க முதல்ல இந்த ஏழை ஜனங்களை அடிக்கலை, கடவுளை அடிக்கிறாரு. கடவுள் அவங்ககிட்ட தோற்று போகிறார். கடவுள் தோற்று போகிறனா மனுஷன் என்ன பண்ண முடியும்? அதான் வேதம் சொல்கிறது, நீதிமான்கள் ஆட்சி செய்யும்போது ஜனங்கள் களி கூறுவார்கள், துன்மார்க்கர்கள் ஆட்சி செய்தால் ஜனங்கள் தத்தளிப்பார்கள், ஒளிந்து கொள்வார்கள். இந்த துன்மார்க்கர்கள் தங்களுடைய ஜாதி பெருமையிலும் தங்களுடைய பணப்பெருமையிலும் தங்களுடைய கூட்ட பெருமையிலும் தங்களுடைய அதிகார பெருமையிலும் ஏழப்பட்ட ஜனங்களை ஒடுக்கும்போது அவர்களை எதிர்க்க இறைவன் ஒருவன் எந்த ரூபத்தில் வருவான், அவன்தான் அவதாரம். அந்த அவதாரம் வரும் வரை எல்லா மனிதனும் மீசை முறுக்கிக் கொள்ளுங்கள், ஏழப்பட்ட ஜனங்களை அடிங்கள், கடவுள் உங்களோடு தோத்து போவாராக. கடவுள் இருந்தால் ஜெயிப்பார். அல்லேலூயா, ஆமென்.